நெய்வேலி என்எல்சி இந்தியா நிறுவனம் நடப்பு நிதி ஆண்டில் ஆயிரத்தி ஐநூறு கோடி லாபம் ஈட்டியதாக குடியரசு தின உரையில் சேர்மன் பேச்சு. எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தின விழாவை முன்னிட்டு நெய்வேலி என்எல்சி இந்தியா நிறுவனத்தில் உள்ள பாரதி விளையாட்டு அரங்கில் தேசிய கொடியை என்எல்சி தலைவர் பிரசன்னா குமார் மோட்டுப்பள்ளி ஏற்றி வைத்தார். பின்னர் மத்திய தொழிலக பாதுகாப்பு படை வீரர்கள் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களின் அணிவகுப்பை ஏற்றுக்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து சுதந்திர தின உரையில் நடப்பு நிதியாண்டில் என்எல்சி இந்திய நிறுவனம் ஆயிரத்தி ஐநூறு கோடி லாபம் ஈட்டி உள்ளதாகவும் இது கடந்த ஆண்டை விட ஐம்பத்தி இரண்டு புள்ளி பத்து சதவீதம் வளர்ச்சி என தெரிவித்தார். மேலும் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் நூறு மில்லியன் டன் பழுப்பு நிலக்கரி மற்றும் நிலக்கரிகளை இலக்காக கொண்டு செயல்பட உள்ளதாகவும், சுரங்கத்திலிருந்து வெட்டி எடுக்கப்படும் மேல் மண்ணை எம் சாண்டாக மாற்றுவது, மெத்தனால் உற்பத்தி செய்யும் திட்டம், சுரங்கம் இரண்டில் நிலக்கரி வெட்டி எடுக்கப்பட்ட பின்பு பயன்படுத்தப்பட்ட இடத்தில் ஐம்பது மெகாவாட் சூரிய ஒளி மின் நிலையம் நிறுவுவது உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் வர உள்ளதாக தெரிவித்தார்.